அவருக்கு வந்து பொதுமக்கள் குறித்த புரிதலோ உங்களுக்கே தெரியும். பல பல இணையதளங்களில் வந்து அதிகமான ஃபாலோயர்ஸ் எல்லாம் வந்து மிரட்டி வாங்கினதாலாம் சொல்கிறாங்க. ஊழல் குறித்து பேசுகின்ற திரு விஜய் அவர்கள் கருப்பு பணத்தை வந்து வாங்காமல் நடிச்சிருக்காரா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் ஊடகங்களில் எழுகிறது. வந்து அவருடைய திரைப்படங்கள் முதல்ல கடந்த 10 ஆண்டுகளில் ஓடின திரைப்படங்கள் எதாவது வெற்றி பெற்றிருக்கிறதா? என்னுடைய கணிப்பு இப்போவே கூட நீங்கள் போட்டுங்க, வருகின்ற தேர்தலில் அவர்கள் 5 முதல் 7 தொகுதிகள் வெற்றி பெறலாம். ஒரு 5% உங்களுக்கு வாக்குகள் வாங்கலாம், அவ்வளோதான். திரைப்படத்தை வெற்றி என்று பொய்யாக அறிவிப்பது போல எங்களுக்கு வந்து இவ்வளோ பேர் வாக்கு போட்டாங்கன்னு அறிவிக்க முடியாது. தேர்தல் ஆணையம் இருக்குது.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமீபத்தில் திரு விஜய் அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகம் ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, மாநாடு நடத்திட்டாரு. மாநாட்டில் பல விமர்சனங்களும் எழுந்தது, பாராட்டுகளும் எழுந்தது. பல கட்சிகள் எதிர்த்து பேசினாங்க, பல கட்சிகள் ஆதரவு தெரிவித்தாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இவர் பேசிவிட்டு போயிட்டார், ஷூட்டிங்க்கு போயிட்டார். ஆனால் இவர் பேசின விஷயங்கள் எல்லாமே இன்னும் கொழுந்து விட்டு ஒவ்வொரு கட்சியிலேருந்தும் ஒவ்வொரு விஷயமான விவாதங்கள் வந்துக்கிட்டே இருக்கு. அதை எப்படியோ சொல்லுவாங்கல்ல சார், இது கொளுத்தி விட்டு இவர் போயிட்டார், ஆனால் அது வந்து தீயாக பரவிட்டு இருக்கு. இது வந்து என்ன மாதிரி ஒரு, இது வந்து ஒரு ப்ரொமோஷன் மாதிரி எடுத்துக்க முடியுமா, இல்லை உண்மையிலேயே இது வந்து கட்சிக்கு ஒரு வளர்ச்சியாக எடுத்துக்க முடியுமா?
நடிகர் விஜய் அவர்களுடைய ஆரம்பித்த கட்சி என்பதோ அது வந்து அவர் வந்து அரசியலுக்கு வந்தார் என்பதை நம்ம விமர்சிக்க முடியாது. அவர் வந்துட்டார், அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டார். ஆனால் நீங்கள் சொல்வது போல ஒரு சில செய்திகளை சொல்லிவிட்டு நீங்கள் வந்து பகுதி நேர அரசியல்வாதி மாதிரி அடுத்து சினிமாவுக்கு போயிட்டீங்க. அதனால் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை இன்றைக்கு அந்த தமிழக வெற்றி கழகத்தினர் பார்க்க வேண்டியிருக்கிறது. மற்ற கட்சிகளில் இது சம்பந்தமான விமர்சனங்கள் அதிகமாக வருகிறது. இவர் சொன்ன விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு தெரியும். அரசியல் புரிதல் இல்லாமல் பேசின விவரங்கள் நிறைய. அரசியல் புரிதல் என்பதே இல்லாமல் ஒரு நடிகருக்கான, அதாவது ஆவேசமாக பேசியிருக்கிறார். அவருடைய இயல்புக்கு மாறி அவர் அமைதியான ஒரு கேரக்டர்னு சொல்லுவாங்க. திரைப்படங்களில் பேசுவது போல ஆவேசமாக மேடையில் பேசியிருக்கிறார். ஆனாலும் கூட அந்த செய்திகளில் உண்மை என்பது இல்லை. திராவிட அரசியலும் தமிழ் தேசிய அரசியலும் ஒன்று எங்களுக்கு இரு கண்கள்ங்கிறார். ரெண்டுமே முரண்பாடான செய்தி. இப்போ இது போன்ற எல்லா விஷயத்திலையுமே தந்தை பெரியார் குறித்து பேசுகிறார். தந்தை பெரியார் குறித்து பேசும்போது கடவுள் மறுப்பு கொள்கை வந்து அவர் வந்து வச்சிருந்தார். கடவுள் மறுப்பு கொள்கை என்ன காரணத்தினால் வச்சிருந்தார், அதை வைத்து என்ன காரணத்தினால் சமூக நீதி கொள்கையில் வரும்னு பேசணும். நான் என்ன சொல்றேன், நடிகர் விஜய்க்கு வந்து மிகப்பெரிய அரசியல் அறிவு இருப்பதாக நான் நினைக்கவில்லை. அவர் திரைப்படத்துறையில் இருந்தவர். இன்னும் சொல்லப்போனால் அவருடைய தந்தைக்கு வந்து அரசியல் அறிவு அதிகம், எஸ்.ஏ. சந்திரசேகரன் அவர்களுக்கு. அவரை அரசியல் ஆலோசகராக வைத்திருந்தால் இது போன்ற பல செய்திகளை எடுத்து சொல்லியிருப்பார். எஸ்.ஏ. சந்திரசேகரன் அவர்களை பொறுத்தவரை டாக்டர் கலைஞர் அவர்களோடு நெருக்கமான தொடர்பில் இருந்தவர், அரசியல் ரீதியாக அனைத்தும் தெரிந்தவர். அவர் தந்தையாக கருதாமல் அரசியல் ஆலோசகராக கருதி அவரையெல்லாம் வைத்திருந்தால் மிக சிறப்பாக இருந்திருக்கும். நடிகர் விஜயை பொறுத்தவரை நீங்கள் சொல்வது போல இன்றைக்கும் பகுதி நேர அரசியல்வாதியாகத்தான், அதாவது இந்த படம் கடைசியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு செய்தி என்னென்னா, நான் வந்து 2026 தேர்தலில் முதலமைச்சர் ஆயிடுவேன், அதுக்கப்புறம் நடிக்க மாட்டேங்கிற மாதிரியான செய்தி. ஆனால் உண்மை என்னென்றால் அரசியல் என்பது அப்படி கிடையாது. மிகப்பெரிய பார்த்தீங்கன்னா எத்தனையோ அரசியல்வாதிகள்லாம் 25 ஆண்டுகள் 30 ஆண்டுகள்லாம் வந்து உங்களுக்கு பயணம் செய்த அரசியல்வாதிகள்லாம் உண்டு. அவர்களையெல்லாம் நீங்கள் தள்ளிவிட்டு நீங்கள் எடுத்த எடுப்புலேயே வந்து நான் வருகின்ற அரசியலுக்கு வந்தது தவறல்ல, ஆனால் அடுத்து 1.5 ஆண்டுகள் வரக்கூடிய தேர்தலில் நான் ஆட்சியை பிடிப்பேன் என்று சொல்வதுதான் தவறு. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது விஜய் அவர்களுடைய அரசியல் என்பது மிகப்பெரிய தோல்வியில் தான் முடியும். நான் சொல்வதற்கான காரணம் என்னவென்றால், அரசியல், தமிழக அரசியல் என்பது இவர் நினைப்பது போல ஒரு திரைப்படம் போல எடுத்த உடனே வெற்றி பெற்று விட முடியாது.
சார், ரசிகர்கள் பட்டாளம் பெருசாக இருந்தால் இங்கே அரசியல் கட்சி ஆரம்பிச்சிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் அவர் உள்ளே வந்துட்டாரா?
உண்மை அதுதான். அதாவது என்னன்னா, எல்லாரும் நினைக்கிற மாதிரி ஏதோ விஜய் வந்து 10 ஆண்டுகளுக்குள்ள உங்களுக்கு அரசியல் ரீதியான உங்களுக்கு நிலைப்பாடு எடுத்து வந்ததாக நீங்கள் நினைக்கணும். அவர் வந்து திரையுலகிற்கு வந்து ஒரு 5-6 ஆண்டுகளுக்கு பிறகு திரு எஸ் ஏ சந்திரசேகரனுடைய அந்த மூவ் எப்படி இருந்ததுன்னா, அந்த நகர்வு எப்படி இருந்ததுன்னா, தன்னுடைய மகனை தமிழக அரசியலில் ஒரு முக்கியமான ஆளாக ஆக்கணும், அதை நோக்கி தான் அவருடைய பயணம் வந்தது. நீங்கள் ஆரம்பத்திலே பார்த்துருக்கலாம். அதாவது என்னென்னா, திரு விஜயகாந்த் அவர்களுடைய அரசியல் வெற்றி என்ற, அதாவது பார்த்தீங்கன்னா எதிர்க்கட்சி தலைவர் வரைக்கும் வந்தார். அந்த வெற்றியை பார்த்து விட்டு எல்லா நடிகர்களுக்கும் ஒரு ஆசை. அதற்கு முன்பது எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்ததையெல்லாம் பார்த்துட்டு எல்லா நடிகர்களும் என்னென்னா, எடுத்த உடனே நம்ம கட்சியை ஆரம்பிச்சுட்டா ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. உண்மை அது அல்ல. நேற்று கட்சியை ஆரம்பித்து விட்டு நாளை ஆட்சியை பிடித்து விட முடியாது. இதுதான் உண்மை. இன்னொன்று, விஜய் அவர்களுடைய இந்த அரசியல் என்பது ரசிகர்களை மட்டும்தான் நம்பி, ஏன் அப்படின்னா அவருக்கு வந்து பொதுமக்கள் குறித்த புரிதலோ, உங்களுக்கே தெரியும், பல பல இணையதளங்களில் வந்து அதிகமான ஃபாலோயர்ஸ் எல்லாம் வந்து மிரட்டி வாங்கினதாலாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து முறைகேடானது. இன்னொன்று, ஊழல் குறித்து பேசுகின்ற திரு விஜய் அவர்கள் கருப்பு பணத்தை வந்து வாங்காமல் நடிச்சிருக்காரா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் ஊடகங்களில் எழுகிறது. வந்து அவருடைய திரைப்படங்கள் முதல்ல கடந்த 10 ஆண்டுகளில் ஓடின திரைப்படங்கள் ஏதாவது வெற்றி பெற்றிருக்கிறதா? பெரிய தயாரிப்பு நிறுவனங்களில் பணியாற்றுகிறார். அதே நேரத்தில் அதில் வரக்கூடிய வருமானம் என்பது இவருக்கு மட்டும்தான் வருகிறதே தவிர தயாரிப்பு நிறுவனங்களுக்கு லாபம் வந்ததாக செய்தியே கிடையாது. இது போன்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பேசத்தானே வேணும். அதாவது அரசியல் உங்களுக்கு துறைக்கு வரீங்க, சினிமா துறையில் நீங்கள் செய்த சாதனை என்ன பார்க்கும்போது படங்கள், திரைப்படங்கள் ஓடுனுச்சு. நான் என்ன சொல்கிறேன், ஆரம்பத்திலிருந்தே நடிகர் விஜய் என்பவர் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற நபர்களை வந்து பயன்படுத்தி கொண்டு தனக்காக யாருக்கும் நன்மை விளைவிக்கக்கூடிய ஒரு நபராக இருந்தது கிடையாது. இப்போ கூட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மாநாட்டில் இறந்த நபர்களுடைய வீட்டுக்கு அவர் போகவே இல்லையே. உங்களுக்கு மாநாட்டிற்கு வந்து உயிர் விட்ட தொண்டர்களுக்கு இன்னைக்கு ரசிகராக இருந்தவங்க தொண்டர்களாக மாறிட்டாங்க. அவர்களுடைய வீட்டுக்கு நீங்கள் போய் ஒரு அனுதாபம் தெரிவிப்பதற்கு, ஒரு அஞ்சலி செலுத்துவதற்கு கூட போகலையே. அந்த அடிப்படையில் தான் உங்களுக்கு வந்து சினிமாங்கிறது, உங்களுக்கு மாநாடு என்பது ஒரு நாள் கால் ஷீட்டு, கூட்டத்தை பார்த்து விட்டு ஆவேசமாக பேசுவதல்ல.
தமிழ் சினிமாவிலிருந்து யார் அரசியலுக்கு வந்தாலும் நாம் எதிர்ப்பதில்லை, அதை வந்து விமர்சிப்பதற்கில்லை. ஆனால் சரியான நபர்கள் வர வேண்டும் என்பதுதான் நம்முடைய கருத்து. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது விஜய் அரசியல் வந்து முழுமையாக ரசிகர்களை மட்டுமே நம்பியிருக்கக்கூடிய அரசியல், பொதுமக்கள் ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். அரசியல் ரீதியாக இயக்கங்கள் என்பது தொடர்ச்சியாக உங்களுக்கு பணியாற்றி ஒரு 10 ஆண்டுகள் 15 ஆண்டுகள் பணியாற்றியதுக்கு பிறகுதான் உங்களுக்கு வந்து மக்கள் பிரதிநிதிகளாக தேர்ந்தெடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது தமிழக வெற்றி கழகம் என்பது ஆரம்பித்து விட்டார்கள். அதனுடைய வந்து பயணம் உண்டு. ஆனாலும் கூட எடுத்த எடுப்பில் வெற்றியை அடைய முடியாது. என்னுடைய கணிப்பு இப்போவே கூட நீங்கள் போட்டுங்க, வருகின்ற தேர்தலில் அவர்கள் 5 முதல் 7 தொகுதிகள் வெற்றி பெறலாம். ஒரு 5% உங்களுக்கு வாக்குகள் வாங்கலாம், அவ்வளோதான். தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரை இதுதான் அவர்களுடைய எதிர்காலம். இதை மட்டும்தான் கொண்டு போக முடியும். இதையெல்லாம் மீறி உங்களுக்கு ஒரு திரைப்படத்தை வெற்றி என்று பொய்யாக அறிவிப்பது போல எங்களுக்கு வந்து இவ்வளோ பேர் வாக்கு போட்டாங்கன்னு அறிவிக்க முடியாது. தேர்தல் ஆணையம் இருக்குது. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது விஜய் எதிர்பார்க்கின்ற வெற்றி கிடைக்காது.
சார், நீங்கள் சொல்கிறத வைத்து பார்க்கும்போது ஒரு கேள்வி எழ தோணுது. என்னென்னா, இவ்வளோ விஷயங்கள் வந்து இவர்கிட்டே நேர்மையாக இல்லை. இது எல்லாருமே அதாவது எப்படி சொல்லுவாங்க, ஊரறிஞ்ச விஷயம்னு கூட சொல்லலாம். ஏன்னா இவரே வந்து வரி ஒழுங்காக கட்டலைன்னு நிறைய செய்திகள் பார்த்துருக்கோம். அது அந்த மாதிரிலாம் செய்திகள் பார்க்குறோம். குடும்பத்தோட ஒரு இலக்கம், அதாவது ஒற்றுமையாக இல்லை அப்படின்ற மாதிரி பார்த்துருக்கோம். தாய் தந்தையை ஒதுக்கி வச்சுக்க நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இப்படிலாம் செய்திகள் வந்து இது வந்து அதை உண்மைப்படுத்தப்பட்ட பிறகு கூட அவர் ரசிகர்களுக்கு தெரியாதா? இவரை நம்பி மாநாட்டுக்கு வரவங்களுக்கு தெரியாதா? இவர் வந்து நேர்மையாக இல்லையே, நம்ம எப்படி இவருக்கு ஓட்டு போடுறோம் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு தோணாதா சார்? ஒருவேளை நடிகரை பார்க்குறோன்றதுக்காக ஓடி வந்துடுறாங்களா?
அதாவது ரசிகர்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனிப்பட்ட வாழ்க்கையை பார்க்க மாட்டார்கள். இந்த என்ன காரணம் அப்படின்னா, உங்கள் தாய் தந்தையரை நீங்கள் வச்சுருக்கீங்களா, அவங்க கூட இருக்காங்களா, உங்கள் மனைவி உங்களோட குடும்பம் நடத்துகிறாங்களா, இதெல்லாம் அவர்களுக்கு அவசியம் இல்லாதது. அவர்களை பொறுத்தவரை திரையரங்கில் தான் பார்த்த தன்னுடைய நடிகர் தலைவர் இப்பொழுது கட்சி ஆரம்பிச்சிருக்கார், அதுக்கு வந்திருக்காங்க. இன்னும் அரசியலில் அவங்க போக வேண்டிய பயணம் நிறைய இருக்கிறது. இந்த குறிப்பிட்ட வயது உள்ளவர்கள் எல்லாருமே இளைஞர்கள் தான். உங்களுக்கு அரசியல் குறித்த புரிதல் கிடையாது. அவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் அரசியல் சம்மந்தமாகவே தெரியாது. அவர்களெல்லாம் உங்களுக்கு இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய போக்கு என்பது அவர்கள் நிறைய பாதிப்புகளை உண்டு பண்ணும். இன்னும் சொல்லப்போனால் ஏற்கனவே தமிழக வரலாற்றில் பார்த்திங்கன்னா அரசியல் விழிப்புணர்வு இருந்த ஒரு சூழலில் விஜயுடைய அரசியல் வருகை என்பது மீண்டும் பின்னடைவைத்தான் சந்திக்கும். நம்முடைய அரசியல் விழிப்புணர்வோடு மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடுத்த கட்டத்துக்கு போகிறத அந்த சூழலை இளைஞர்கள் வந்து பல லட்சம் இளைஞர்களை மீண்டும் உங்களுக்கு பிற்போக்குத்தனமாக ஒரு அரசியலுக்கு கொண்டு செல்வது தான் விஜயுடைய வருகையாக இருக்கிறது. இதை கண்டிப்பாக நாம் எதிர்க்கிறோம். தமிழக வெற்றி கழகம் என்பது அவர்களுடைய செயல்பாடுகளின் வழியாக ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று நினைக்க வேண்டுமே ஒழிய அவதூறு பேச்சுகளின் மூலமாக இல்லை. இன்னொரு செய்தி, மற்ற கட்சிகளை மற்றவர்களெல்லாம் நீங்கள் வந்து விமர்சனம் பண்ணும்போது நீங்கள் முதல்ல சரியாக இருக்கீங்களான்னு பார்க்கணும். தமிழக வெற்றி கழகம் என்பது இப்போதுதான் பிறந்த குழந்தை. அதனால் வந்து எடுத்த எடுப்பிலேயே மிகப்பெரிய ஜாம்பவான்களாக இருக்கக்கூடிய பெரிய கட்சிகளை விமர்சிக்கின்ற போது கவனமாக வார்த்தைகளை விட வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிப்பதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம் அப்படிலாம் சொல்லக்கூடாது. திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிப்பதாக சொன்னவர்கள்லாம் நிறைய பேர் அழிந்து போயிட்டாங்க.
சார், நீங்கள் சொல்வது எல்லாம் சரிதான். ஆனால் இப்போதே வந்து என்ன சொல்கிறார்கள் என்றால், இவர் தனித்து போட்டியிடுவாரா இல்லை கூட்டணியோட போட்டியிடுவாரா அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுது. தனித்து போட்டியிட்டதான இவருடைய மாஸ் என்ன அப்படின்றது தேர்தலில் முடிவு பண்ண முடியும். இப்போவே என்ன சொல்கிறாங்க, அதிமுக கூட கூட்டணி வைக்க போகிறார் அப்படின்ற மாதிரியும் செய்தி பரவிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து இவர் அரசியல் கட்சி ஆரம்பித்தது. அதே மாதிரி இவர் பேசும்போது என்ன பேசுறாருன்னா, ஆட்சியில் நாங்கள் பங்கு தருவோம், விருப்பம் உள்ள கட்சிகள் எங்களோட இணையலாம் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார். எப்படி முதல் டைமே வந்து ஆட்சியில் பங்கு தருவோம்ன்ற வார்த்தையை யூஸ் பண்ணுறது காரணம்னா, இவர் வந்து டிசைட் பண்ணிட்டு தான் வந்து அரசியலுக்கே வராரா?
இப்போ உங்களுடைய கேள்வியிலே பதில் இருக்குது. தனித்து நிற்க மாட்டேனுங்கிறத அவருடைய பேச்சில் தெரியுது. 234 தொகுதியிலையும் நாங்கள் தனித்து சீமான் போல நின்று எங்களுடைய வாக்கு வங்கியை காட்டுவோம் அப்படின்னு எங்கேயுமே சொல்லலை. ஆனால் நாங்கள் தான் அந்த அந்த குறிப்பிட்ட எங்களுடைய அணிக்கு தலைமை ஏற்போம் என்பதை தான் அவருடைய பேச்சு தெரியுது. அதாவது கூட்டணி ஆட்சியில் பங்கு கொடுப்போம் மற்ற கட்சிகளுக்குன்னா என்ன அர்த்தம்? நாங்கள் தான் தலைமை ஏற்போம். அவரை பொறுத்தவரை கூட்டணி இல்லாமல் தமிழ்நாட்டில் ஆட்சியையோ எம்எல்ஏக்களோ பெற முடியாது என்று தெரியுது, அவருக்கு தெளிவாக தெரியுது. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது அதற்காக தான் மற்ற கூட்டணியில் உள்ள அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையோ மற்றவர்களையோ இவருடைய கூட்டணிக்கு இவர் தலைமையை ஏற்றுக்கிறதுக்காக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இவருடைய தலைமையை ஏற்றுக்குவாங்களா சொல்லுங்கள்? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது 50 ஆண்டு காலம் பொன்விழா கண்ட கட்சி. புரட்சித் தலைவர் எம்ஜிஆரால் ஆரம்பிக்கப்பட்டு புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்களால் வழிநடத்தப்பட்ட கட்சி. இன்றைக்கு யார் தலைவராக இருக்காங்களோ அது வேற. ஆனாலும் அந்த கட்சி என்பது தொண்டர்களுடைய கட்சி. இன்னும் சொல்ல போனால் மிகப்பெரிய தொண்டர் படை உள்ள கட்சியை வந்து நீங்கள் நேற்று ஆரம்பித்த கட்சிக்கு வந்து உங்களுடைய தலைமையை ஏற்றுக்குவார்களா? அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் முதல்ல இந்த இந்த செய்திக்கு இந்த வரவேற்புக்கு முதல்ல ஆதரவு கொடுப்பாங்களா? ஒன்று. அடுத்த மற்ற கட்சிகளை வந்து ஒரு தூண்டில் போடுறாரு. திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளையோ இல்லை மற்ற கட்சிகள்லாம் எங்களோட வந்து சேரலாம், நாங்கள் கூட்டணி ஆட்சி கொடுப்போம். நான் என்ன சொல்கிறேன்னா, கூட்டணி ஆட்சி என்பது எப்பொழுதுமே தமிழ்நாட்டில் ஈடுபடாது. இங்கே ஒரே பாயிண்ட் தான் நான் இப்போ சொல்கிறேங்களே. கடந்த அரசியலில் பார்த்தீங்கன்னா 70 சுதந்திரம் அடைந்தது பிறகு பார்த்தீங்கன்னா 70 ஆண்டு 75 ஆண்டுகளுக்கு மேலே ஆகுது. ஆனாலும் கூட ஒரு முறை கூட தமிழ்நாட்டை பொறுத்தவரை கூட்டணி ஆட்சிக்கு மக்கள் வாக்களித்ததே இல்லை. அவர் ஒரே பாயிண்ட் தான், ஒன்று இந்த பக்கம் இல்லை அந்த பக்கம். ஒரே ஒரு முறை முழு மெஜாரிட்டி இல்லாமல் அப்போ கூட ஒரு 10 தொகுதிகள் கலைஞர் அவர்கள் 2006 ஆட்சி அமைச்சார். இப்போ கூட வந்து கூட்டணி கட்சிகளுடைய அந்த ஆதரவை வச்சு அவர் தான் தனித்து ஆட்சி அமைத்தாரே ஒழிய கூட்டணி ஆட்சி நடைபெறவில்லை. கூட்டணி ஆட்சி என்பது நிலையில்லாத ஆட்சி என்பது தமிழக மக்களுக்கு தெரியும்.
சார், அப்படி இருக்கும் சூழ்நிலையில் ஒரு செய்தி என்ன பரவிட்டுன்னா, அதிமுகவுடன் கூட்டணி, துணை முதல்வர் முதல் சந்திக்கும் தேர்தலில் துணை முதல்வர் பதவி கொடுக்க ரெடியாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி பரவிட்டு இருக்கு. இது உண்மையா சார்? இது
ஒரு வாய்ப்பு எப்படின்னா, முதல்ல வந்து இதில் ரெண்டு பிரச்சனை என்னென்னா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு இவர் துணை முதல்வரை இவர் விஜய் வர்றார் அப்படின்னா உங்களுக்கு ஆந்திரா அரசியல் மாதிரி.
ஆந்திராவில் பவன் கல்யாண் எப்படி துணை முதலமைச்சர் ஆனாரோ அதுபோல் இவர் துணை முதலமைச்சர் ஆகலாம். ஆனால் இவர் துணை முதலமைச்சர் ஆகிட்டா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இவர் தனித்து ஒரு கட்சியை நடத்துவதோ தலைமையேற்று நடத்துவதோ இங்கே நடக்கவே நடக்காது. இந்த தவறைத்தான் உங்களுக்கு வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் செய்தார். திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் எதிர்த்து ஆட்சி பிடிக்க வேண்டும் வந்தவர் ஒரு கட்டத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைத்தவுடன் அவருடைய வாக்கு வங்கிகள் குறைஞ்சிருச்சு. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது விஜய் அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையை ஏற்றுக்கொள்ள வாய்ப்பில்லை. தனியாக பல கட்சிகளோடு கூட்டணி அமைத்து கட்சியை வந்து ஆட்சி பொறுப்புக்கு வரணும்னு நினச்சி வேணால் செயல்படலாம். அது இப்போதைக்கு வாய்ப்பு கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகமும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் இன்றைக்கும் வலுவாக இருக்கின்றன. அந்த அடிப்படையில் தமிழக வெற்றி கழகம் என்பது ஆரம்ப ஜோரில் ஒரு பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. அதில் எதுவும் மாற்றமும் இல்லை.
சார், இந்த ஒவ்வொரு தேர்தலும் போதும் இந்த புது வாக்காளர்கள்னு ஒரு பட்டியல் உருவாகும். புது வாக்காளர்களே கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் உருவாகுவாங்க. அவங்களுடைய ஓட்டை கவர் பண்ணிட்டா அடுத்தடுத்து தேர்தலில் ஒரு புது வாக்காளர்கள் நம்ம கவர் பண்ணிட்டா அடுத்த ஒரு 15 வருடத்தில் நம்ம ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குமோ ஒரு வேளை?
இது எல்லாருமே உங்களுக்கு கனவு தான். எப்படின்னா எதிர்பார்ப்பு தானே. இப்போ சீமான் அவர்களும் என்னுடைய தொண்டர்கள்லாம் வந்து ஸ்கூலில் படிக்கிறாங்க, கல்லூரியில் படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவார். அதுபோல் விஜய் அவர்களை வந்து இளைஞர்களை வந்து நாளைக்கு எனக்காக ஓட்டு, அதை தான் நான் தான் சொல்கிறேனே, 10 ஆண்டுகள் 15 ஆண்டுகள் நீங்கள் அரசியல் பணி ஆற்ற வேண்டும், மக்களுக்கான பணிகளை ஆற்ற வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகமும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பார்த்துருக்கீங்களா? உங்களுக்கு சாதாரண கவுன்சிலர்லேருந்து வருவாங்க, வார்டு மெம்பர்லேருந்து வருவாங்க, எடுத்த எடுப்பில் எம்எல்ஏ வந்துட மாட்டாங்க. அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியில் கவுன்சிலராக, வார்டு வட்ட செயலாளராக, கிளை செயலாளராக பல ஆண்டுகள், 10 ஆண்டுகள் 20 ஆண்டுகள் பணியாற்றி விட்டுத்தான் மாவட்ட பொறுப்புக்கே வருவாங்க. மாநில பொறுப்புக்கு வரும்போது கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு மேலே ஆகிடும். இந்த மாதிரியெல்லாம் அரசியலில் வந்த அந்த கட்டமைப்பு உள்ள கட்சிகள் திராவிட முன்னேற்ற கழகமும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது தமிழக வெற்றி கழகம் என்பது இப்போது ஆரம்பித்திருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் எதிர்த்து ஆட்சியை பிடிப்போம் என்று விஜய் சொல்லவில்லை. உங்களுக்கே தெரியும், திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுக்கு நேரடி எதிரிங்கிறார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை குறித்து எதுவும் சொல்லவில்லை. ஒருவேளை கூட்டணிக்கு அவர் தயாராக இருக்கிறாரா என்பது நமக்கு தெரியாது. அப்படி இருந்தால் கூட்டணிக்கு தலைமை ஏற்பது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா தமிழக வெற்றி கழகமா என்பது அன்றைக்கு சூழலில் தெரிய வரும். ஆனாலும் அரசியலில் எது வேண்டுமானாலும் நடக்கலாம். அந்தந்த சூழலுக்கு ஏற்றவாறு கட்சிகள் முடிவெடுக்கும். அப்படி பார்க்கின்ற போது தமிழக வெற்றி கழகம் என்பது ஒரு குறிப்பிட்ட சதவீத வாக்குகளை மட்டுமே பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. மற்றபடி பெரிய அளவில் மாற்றம் வராது.
Sir, thank you very much sir. நாம் மீண்டும் பயணிப்போம்.
வணக்கம்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது ரீசன்ட் Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.